ஆயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மூன்றாவது முறையாக புதிய உலகத்தை நோக்கி புறப்பட்ட கொலம்பஸின் கப்பல் தென் அமெரிக்காவில் தரையிறங்கியது. கொலம்பஸை தொடர்ந்து காலனி ஆதிக்க எண்ணத்தோடு கரையேறிய ஐரோப்பியர்கள் சின்னம்மை என்ற கொடிய நோயின் கிருமியையும் தங்களுடன் சுமந்து வந்தனர். தென் அமெரிக்க நகர்ப்புறங்களில் பரவிய இந்த வைரஸ் உலகத்தின் நுரையீரல் என்று அழைக்கப்படும் அமேசான் காடுகளையும் அதில் வாழும் பழங்குடிகளையும் விட்டு வைக்கவில்லை. இந்த கொடிய நோயை எதிர்க்கும் சக்தியற்ற நிலையில் இருந்த பழங்குடிகள் கூட்டம் கூட்டமாக கொல்லப்பட்டனர். மக்களை வைரஸ் மடியச் செய்தது போல் ஐரோப்பியர்களின் லாப வெறி அவர்கள் வாழ்ந்த காடுகளை அழிக்கத் தொடங்கியது. அதன் பிறகு சில நூறு ஆண்டுகளில் ஐரோப்பியர்கள் வெளியேறினாலும் அவர்கள் விட்டுச் சென்ற பொருளாதார கட்டமைப்பு அமேசான் காடுகளை தொடர்ந்து அழித்து வந்தது. அந்த லாப வெறியின் உச்சமே இன்று இந்த காடு தொடர்ந்து அழிக்கப்பட்டு வருவதற்கான காரணம் என்று கூறுகின்றனர் சூழலியலாளர்கள். அனகோண்டா என்ற ஹாலிவுட் படத்தில் அமேசான் காடுகளையும் அதில் வாழும் ராட்சத பாம்புகளையும் நாம் பார்த்திருப்போம். இந்த பாம்புகளைப் போல உலகில் எந்த காட்டிலும் பார்க்க முடியாத பல அரிய வகை விலங்குகளும் பறவைகளும் பூச்சி இனங்களும் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருப்பிடம் அளித்து வருகிறது அமேசான் காடுகள். சுமார் ஐந்தரை கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் தற்போதைய தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, அரேபியா ஆகிய கண்டங்களும் இந்திய துணைக்கண்டமும் ஒரே நிலப்பரப்பாக இணைந்திருந்தன. அந்த மாபெரும் நிலப்பரப்பு கோண்ட்வானா கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. கோண்ட்வானாவில் பல்வேறு வற்றாத ஜீவ நதிகள் பாய்ந்து வந்தன. அதில் தற்போதைய காங்கோ நாட்டின் மூதாதைய நிலப்பரப்பில் மேற்கு நோக்கி ஒரு ஜீவநதி பாய்ந்து கொண்டிருந்தது. நான்கு கோடி ஆண்டுகளுக்கு பிறகு கோண்ட்வானா துண்டு துண்டாக பிரிந்த போது காங்கோவில் பாய்ந்த அந்த ஜீவநதி தென் அமெரிக்கா தட்டுடன் சேர்ந்து பிரிந்து சென்றது. பிரிந்து சென்ற அந்த தட்டு நாஸ்கா தட்டுடன் மோதிக்கொண்டதில் ஆண்டிஸ் மலைத்தொடர் உருவானது. இதன் தொடர்ச்சியாக பிரேசிலியன் மற்றும் கயானா பாறை படுக்கைகள் இணைந்ததால் அந்த ஜீவநதியின் போக்கு தடுக்கப்பட்டு கடல் நீர் முழுவதுமாக உள்புகுந்து ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு கடல் உருவானது. காலப்போக்கில் அந்த உள்நாட்டு கடல் சதுப்பு நிலமாகவும் பின்னர் அது நன்னீராகவும் மாறியது. அடுத்த ஐம்பது லட்சம் ஆண்டுகளில் நில அரிப்புகளின் காரணமாக அந்த கடல் நீர் கிழக்கு நோக்கி பாயத் தொடங்கியது. இந்த சமயத்தில்தான் அந்த நன்னீர் கடலை மையமாக கொண்டு ஒரு மிகப்பெரிய கானகம் உருவாகத் தொடங்கியது. அடுத்த இருபது லட்சம் ஆண்டுகளில் உலகம் முழுவதும் பெரும் பனிக்காலம் ஏற்பட்டது. இந்த அதீத காலநிலையில் நன்னீர் கடல் பனியால் உறைந்து போனது. அதை சுற்றி இருந்த காடுகள் அழிந்து புல்வெளி பிரதேசமாக மாறின. பத்து லட்சம் ஆண்டுகள் நீடித்த பெரும் பனிக்காலம் முடிவுக்கு வந்த நேரத்தில் நன்னீர் கடல் உருகத் தொடங்கியது. அந்த நீர் நீண்ட நிலப்பரப்பில் பாய்ந்து வற்றாத ஜீவநதியாக மாறியது. இவ்வாறே உலகின் இரண்டாவது மிக நீளமான அமேசான் நதி உருவானது. பெரும் பனிக்காலத்தில் புல்வெளியாக குறுகி போயிருந்த கானகம் அமேசான் நதியின் ஊட்டத்தை கொண்டு மீண்டும் வளர்ச்சி பெற தொடங்கியது. மறுபுறம் அமேசான் நதி தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் மிகப்பெரிய நிலப்பரப்பில் கிளை பரப்ப தொடங்கியது. வற்றாத ஜீவநதியிலிருந்து கிளையாறுகள் உருவாகத் தொடங்கின. அந்த கிளையாறுகளை மையமாக கொண்டு கானகம் பெருகத் தொடங்கியது. கிளையாறுகளின் எண்ணிக்கை பெருக பெருக காடுகளின் பரப்பளவும் அதிகரிக்க தொடங்கியது. ஒரு கட்டத்தில் கிளையாறுகளின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்த போது அமேசான் நதியின் வடிநிலப்பரப்பு மிக பிரம்மாண்டமாக எழுபது லட்சத்தி ஐம்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவிற்கு பரந்து விரிந்தது. அதை மையமாக வைத்து வளர்ந்த கானகத்தின் பரப்பு ஐம்பத்தி ஐந்து லட்சம் சதுர கிலோமீட்டரை கடந்து உலகின் மிகப்பெரிய மழைக்காடுகள் உருவானது. தென் அமெரிக்காவின் Brazil, Peru, Colombia, Venezuela, Ecuador, Bolivia, Guyana, Suriname, French Guiana ஆகிய ஒன்பது நாடுகளில் அமேசான் காடுகள் பரந்து விரிந்துள்ளன. கானகத்தின் ஒட்டுமொத்த பரப்பில் சுமார் அறுபது சதவீதம் பிரேசில் நாட்டில் உள்ளது. பெரு நாட்டில் பதிமூன்று சதவீதமும் கொலம்பியாவில் பத்து சதவீதமும் பரவியுள்ள அமேசான் மீதமுள்ள ஆறு நாடுகளில் சிறிய அளவில் காணப்படுகின்றது. மனிதர்களால் வளர்க்கப்படும் தாவரங்களுக்கு மட்டுமல்ல, தானாக வளரும் கானகங்களும் பல்கி பெருக சத்தான உரம் தேவை. அமேசான் காடுகளுக்கு அமேசான் நதியளிக்கும் ஊட்டத்தை தவிர்த்து பத்தாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருந்து உரம் இயற்கையாக பறந்து வருகிறது. ஆப்பிரிக்காவின் வடபகுதியில் அமைந்துள்ள உலகின் மிகப்பெரிய சஹாரா பாலைவனம் அமேசான் காடுகளுக்கான உரத்தை தயாரிக்கின்றன என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இந்த மாபெரும் பாலைவனத்தின் தெற்கு மூலையில் அமைந்துள்ள பொடேலோ டெப்ரெஷன் என்ற இடத்தில் பாலைவன மணல் துகள்களில் உள்ள சத்தான தனிமங்கள் சேகரமாகின்றன. ஆப்பிரிக்காவின் சாட் நாட்டில் அமைந்துள்ள இந்த இடத்தின் அடிப்பரப்பு கடல் மட்டத்திலிருந்து நூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளதால் சஹாராவில் வீசும் பாலைவன காற்று சத்தான தனிமங்களை பொடேலோ டெப்ரெஷனில் கொண்டு வந்து சேர்க்கின்றன. வறண்ட பாலைவனத்திலிருந்து வளமான அமேசானை நோக்கி வீசும் காற்று பொடேலோ டெப்ரெஷனிலிருந்து தூசுகளை அமேசானுக்கு கொண்டு சேர்க்கின்றது. இந்த தூசுகளில் தாவரங்கள் செழித்து வளர்வதற்கு தேவையான பாஸ்பரஸ் நிறைந்துள்ளது. ஆண்டுதோறும் மழை மற்றும் வெள்ளத்தினால் அமேசானின் வேர்பரப்புகளிலிருந்து பாஸ்பரஸ் சத்து அடித்துச் செல்லப்படுகிறது. தண்ணீரால் அடித்துச் செல்லப்படும் இந்த பாஸ்பரஸ் காற்றின் மூலம் சஹாராவிலிருந்து வேறு வழியில் வந்து சேர்கின்றது. அமேசானுக்கு தேவைப்படும் ஊட்டச்சத்தில் ஐம்பத்தாறு சதவீதம் சஹாராவிலிருந்து பறந்து வரும் தூசு துகள்களின் மூலம் கிடைப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. நாசாவின் கலிப்சோ செயற்கைக்கோள் நடத்திய ஆய்வில் ஆண்டுதோறும் சுமார் இருபத்தி எட்டு மில்லியன் டன் தூசுகள் சஹாராவிலிருந்து அமேசானுக்கு கடத்தப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதில் இருபத்தி இரண்டு மில்லியன் டன் பாஸ்பரஸ் நிறைந்துள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஈரமான வெப்பமண்டல காடுகள் பொதுவாகவே விலங்குகளின் சொர்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவின் காணப்படும் ஈர வெப்ப மண்டல காடுகளை விட அமேசான் காடுகள் பல்வேறு வகையான விலங்குகளுக்கு சொர்க்கமாக விளங்குகிறது. உலகம் முழுவதும் கண்டறியப்பட்ட விலங்கினங்களில் பத்தில் ஒன்று அமேசான் காடுகளில் வாழ்கின்றன. தற்போது விஞ்ஞானிகளால் கண்டறியப்பட்ட வகையில் இரண்டாயிரம் பாலூட்டிகள் மற்றும் பறவை இனங்களுக்கு வீடாக அமேசான் காடுகள் அமைந்துள்ளன. தற்போது வரை நாற்பதாயிரம் தாவர இனங்கள் அமேசான் காடுகளில் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றுடன் உலகில் எங்கும் இல்லாத அளவு இருபத்தி ஐந்து லட்சம் பூச்சி இனங்களும் இரண்டாயிரத்தி இருநூறு மீன் இனங்களும் அமேசானில் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஈக்குவடாரில் உள்ள அமேசான் காடுகளில் செய்யப்பட்ட ஆய்வில் அறுபத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவில் மட்டும் ஆயிரத்தி நூறு மர வகைகள் வளர்ந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதேபோல் உலகில் உள்ள அனைத்து பறவை இனங்களில் ஐந்தில் ஒன்றும் மீன் இனங்களில் ஐந்தில் ஒன்றும் அமேசானில் காணப்படுகின்றன. இவற்றுடன் மேலும் பல அறியப்படாத தாவர மற்றும் விலங்கினங்களில் ஆயிரக்கணக்கில் அமேசானில் வாழ்கின்றன. சிறுத்தையை ஒத்த வேட்டை விலங்கான ஜாகுவார் அமேசான் காடுகளில் அதிக அளவில் வாழ்கின்றன. இதே போல சிங்கத்தை போன்ற மற்றொரு வேட்டை விலங்கான கௌகர் அமேசானில் வாழ்கின்றன. பிளாக் கெய்மன் என்று அழைக்கப்படும் உலகின் மிகப்பெரிய முதலை இனம் அமேசான் நதியில் மட்டுமே காணப்படுகின்றன. இவற்றுடன் உலகிலேயே மிகப்பெரிய பாம்பினமான அனகோண்டா இந்த நதியில்தான் வாழ்கின்றது. தன்னை தாக்க வருபவர்களை மின்சாரம் பாய்ச்சிக் கொள்ளும் எலக்ட்ரிக் ஈல் என்ற மீனினம் அமேசான் நதியில் காணப்படுகின்றது. இதேபோல் மனித மாமிசத்தை கூட உண்ணக்கூடிய பிரானா மீன்களுக்கும் அமேசான் நதியே இருப்பிடமாக உள்ளது. வடக்கு பிரேசிலில் பெட்ரோ பிண்டாடா என்ற இடத்தில் அமேசான் காடுகளில் நடத்திய தொல்பொருள் ஆய்வில் பதினோராயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே அமேசான் காடுகளில் மக்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. அமேசான் காட்டுப்பகுதியில் குறைந்த அளவே மக்கள் வாழ்ந்திருப்பதற்கான சாத்தியம் என்பது பொதுவான நம்பிக்கை. சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் பதினைந்தாம் நூற்றாண்டில் சுமார் ஐம்பது லட்சம் மக்கள் அமேசான் காடுகளில் வாழ்ந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்த எண்ணிக்கை பத்து லட்சமாக குறைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பில் அமேசான் காடுகளில் இரண்டு லட்சம் மக்கள் மட்டுமே வாழ்ந்து வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பதினாறாம் நூற்றாண்டில் முதன் முதலில் அமேசான் நதி முழுவதும் பயணித்த ஐரோப்பியரான ஒரில்லானா மிகவும் சிக்கலான நாகரிகத்தை கொண்ட மக்கள் இனம் இந்த காடுகளில் வாழ்ந்ததை பதிவு செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அமேசான் காடுகளின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உள்ள மரங்களை அழித்து பார்த்தபோது தரையை செதுக்கி வரையப்பட்ட பிரம்மாண்டமான ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஐரோப்பியர்களின் படையெடுப்பும் அவர்கள் கொண்டு வந்த ஆட்கொள்ளி நோய்களும் இந்த மக்கள் இனங்களை கூட்டம் கூட்டமாக அழித்துள்ளன. அமேசான் குறித்து மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு ஆய்வுகள் கடந்த பதினோராயிரம் ஆண்டுகளில் மக்கள் முன்னெடுப்பால் இந்த காடு செழுமை பெற்றுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. காடுகளுக்கு இடையே பல்வேறு உணவளிக்கும் தாவரங்களும் பழ மரங்களும் மக்களால் பயிரிடப்பட்டுள்ளன. அமேசானில் மட்டுமே காணப்படும் டெர்ரா பிரெட்டா என்ற வளமான மண் காலம் காலமாக மண்ணை பதப்படுத்தி பயிரிடப்பட்டதால் உருவானது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதுவே அமேசானில் கானக விவசாயம் நடைபெற்றதற்கான சான்றாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை அமேசான் காடுகளுக்குள் செல்வதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை பிறகு நீக்கப்பட்டது. அதன் பிறகு அழித்து எரித்தல் என்ற விவசாய முறை இந்த காடுகளில் பிரபலமடைய தொடங்கியது. இந்த முறைப்படி நல்ல மழை காலத்திற்கு முன்னர் மரங்களும் செடிகளும் வெட்டி வீழ்த்தப்படும். வெட்டப்பட்டவை அந்த நிலத்திலேயே விடப்படும். மழை அந்த மரங்களையும் இலைகளையும் நொதிக்கச் செய்யும். இதன் மூலம் உருவாகும் இயற்கை எரிவாயுவை கொண்டு அந்த இடம் ஒட்டுமொத்தமாக கொளுத்தப்படும். இதில் எரிந்து மிச்சமாகும் தாவரத்தின் சாம்பல் அந்த மண்ணிற்கு இயற்கை உரமாக அமையும். அழிக்கப்பட்ட காட்டிலிருந்து உருவான அந்த வளம் மிக்க மண்ணில் விவசாயம் செய்யப்படும். அழித்து எரித்தல் என்ற இந்த விவசாய முறையின் மூலம் அமேசான் காடுகள் தொடர்ந்து அழிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றிற்கும் இரண்டாயிரத்திற்கும் இடைப்பட்ட பத்து ஆண்டுகளில் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் காடுகள் அழிக்கப்பட்டன. அழிக்கப்பட்ட காடுகள் பெரும்பாலும் மேய்ச்சல் நிலங்களாகவும் பண்ணைகளாகவும் மாற்றப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அமேசான் காடுகளில் பூமிக்கு அடியில் எண்ணெய் வளம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மேற்கு அமேசானில் காடுகள் அழிக்கப்பட்டு எண்ணெய் கிணறுகள் தோண்டப்பட்டன. இந்த எண்ணெய் கிணறுகளை நகரத்துடன் இணைப்பதற்கான சாலைகள் அமைப்பதற்காக மேலும் காடுகள் அழிக்கப்பட்டன. எண்ணெய் கிணறுகள் காடுகளை அழித்ததுடன் அதை பாதுகாத்தும் வளர்த்தும் வந்த ஆயிரக்கணக்கான பழங்குடியினரையும் இடம்பெயரச் செய்தது. இந்த இடப்பெயர்விற்கு எதிராக தொடர்ந்து போராடி வரும் பழங்குடியினரில் உராரினா பழங்குடியினர் முக்கியமானவர்கள். ஆண்டிஸ் மலையின் கிழக்கு பகுதியில் பெரு நாட்டில் அமைந்துள்ள அமேசான் காடுகளில் வாழும் உராரினா பழங்குடியினர் தங்களின் வாழ்விடத்தையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்க ஸ்பெயின் காலனி ஆதிக்கத்தினருக்கு எதிராக வீரம் செறிந்த போர் புரிந்தவர்கள். அடிமைத்தனத்திற்கு அடிபணியாத அவர்களின் பாரம்பரியம் தற்போது வரை தொடர்ந்து வருகிறது. நிலக்கரியை எரிப்பது தொடங்கி பல்வேறு உயிரினங்கள் சுவாசிக்கும் போது கார்பன் டை ஆக்சைடு வெளியிடப்படுகிறது. உலக வெப்பமயமாதலுக்கு கார்பன் டை ஆக்சைடு அதிக அளவு வெளியேற்றப்படுவதே காரணம் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஆனால் காற்றில் கலக்கும் இந்த கார்பன் டை ஆக்சைடு வாயுவை எடுத்துக்கொண்டு அதற்கு பதிலாக உயிரினங்களுக்கு மிகவும் அவசியமான ஆக்சிஜனை வெளியிடும் அற்புதத்தை தாவரங்கள் நிகழ்த்துகின்றன. இதன் காரணமாகவே ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு இடையிலான சமநிலை தொடர்ந்து பேணப்பட்டு வருகிறது. இந்த சமநிலை தவறும் பட்சத்தில் புவியின் வெப்பநிலை அதிகரித்து மனித இனமே அழியும் சூழல் உருவாகும். ஒளிச்சேர்க்கை என்ற வினையின் மூலம் தாவரங்கள் வெளியேற்றும் ஒட்டுமொத்த ஆக்சிஜனில் இருபது சதவீதம் அமேசான் காடுகளிலிருந்து மட்டுமே கிடைக்கிறது. இதன் காரணமாகவே அமேசான் காடுகளை பூமியின் நுரையீரல் என்று அழைக்கிறோம். இந்த வகையில் மனித இனத்தை பாதுகாக்கும் அமேசான் காடுகளை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் கடமை. உலகத்தின் அனைத்து நாடுகளும் அமேசான் காடுகளை பாதுகாப்பதில் ஆர்வம் காட்டுகின்றன. பல உலக நாடுகள் இந்த காடுகளை பாதுகாக்க நிதி உதவியும் அளிக்கின்றன. பூமி பந்து உலகத்தில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் சொந்தம். இதை அடுத்த தலைமுறையினருக்காக பத்திரமாக பாதுகாக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை. அந்த வகையில் அமேசான் மழைக்காட்டை மட்டுமல்ல, உலகத்தின் ஒவ்வொரு மரத்தையும் பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து செயல்பட்டால் மட்டுமே இந்த பிரபஞ்சத்தில் மனிதன் வாழ தகுதியான பூமி என்ற ஒரே கோளை பாதுகாக்க முடியும்.